கோவை பெண் ஓட்டுநர் ஷர்மிளா டிஸ்மிஸ் செய்யப்பட்ட விவகாரம், அதாவது சென்னை திரும்பின கையோடு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, அது என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போது சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வரக்கூடிய விஷயம் இதுவாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஷர்மிளா அவர்களுடைய விவகாரம் பற்றி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கோவையைச் சேர்ந்தவர் ஷர்மிளா அவர்கள். இவருடைய தந்தை பேர் வந்து மகேஷ். இவர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர். ஷர்மிளா அவர்களுக்கு 24 வயது நிரம்பியிருக்கு. டிப்ளமோ முடிச்சுட்டு டிரைவிங் நன்கு கற்றுக்கொண்டு தன்னுடைய தந்தைக்கு உதவியாக ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க ஷர்மிளா. சமீபத்தில் தனியார் பேருந்தில் டிரைவராக பணிக்கு வந்து சேர்ந்தாங்க. இதன் மூலமாக கோவை மாநகரத்தினுடைய முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் அப்படிங்கிற பேரை வந்து பெற்றாங்க. கடந்த 3 மாதங்களாக பேருந்து ஓட்டுநராக பணியாற்றிட்டு வர்றாங்க. தனியார் பேருந்தில் டிரைவர் பணிக்கு சென்றதற்கு பிறகு தமிழகம் முழுக்கவே ஷர்மிளா அவர்களுடைய பேர் வந்து ரொம்பவே பிரபலமானது. கோவை காந்திபுரத்தில் தனியார் பேருந்து வந்து இயக்கிட்டு வந்தாங்க. ஷர்மிளா அவர்களுடைய இந்த ஒரு விஷயத்தை மிகப்பெரிய அளவில் பலரும் வந்து நேர்லேயே வந்து பாராட்டினாங்க. சமூக வலைத்தளங்கள்லேயும் ரொம்பவும் ஷர்மிளா அவர்களுடைய பேர் வந்து பிரபலமானது. அது மட்டும் இல்லாமல் பாஜக எம்எல்ஏவான வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஷர்மிளா ஓட்டின பேருந்தில் சிறிது தூரம் பயணித்து அவரை வந்து பாராட்டினாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமாகிய கனிமொழி அவர்கள் வந்து ஷர்மிளா இயக்கிய தனியார் பேருந்தில் பயணித்தாங்க. பயணித்தது மட்டும் இல்லாமல் ஷர்மிளாவை கட்டி அணைத்து பாராட்டி ஒரு கை கடிகாரத்தையும் பரிசாக ஷர்மிளா அவர்களுக்கு கனிமொழி அவர்கள் வந்து கொடுத்தாங்க. இந்த ஒரு வீடியோவும் சமூக வலைதளங்களில் ரொம்பவும் வைரலாக வந்து பரவுச்சு. இதில் என்னென்னா, கனிமொழி அவர்கள் அந்த பேருந்தில் ஏறின ஒரு சில மணி நேரங்களில் ஓட்டுநர் பணியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டாங்க ஷர்மிளா. அதாவது கனிமொழி எம்பி அந்த பேருந்தில் பயணித்த சில மணி நேரத்தில் இந்த ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டது எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து கட்சி பாகுபாடு தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் நிறைய விமர்சனங்கள் எழுந்தது. அதாவது பாஜகவில் வானதி சீனிவாசன் அவர்கள் பயணம் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் கனிமொழி அவர்கள் பயணம் பண்ண சிறிது நேரத்தில் எதுக்காக ஷர்மிளா அவர்கள் பணியிலிருந்து நீக்கப்படணும் அப்படிங்கிற விமர்சனம் சமூக வலைதளங்கள்லையும் வந்து எழுந்துச்சு. இது பற்றி ஷர்மிளா அவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு அதை பற்றி தெரியல, என்ன பிரச்சனை வந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய ஓட்டுநர் வந்து சொல்லியிருந்தார், அதாவது உரிமையாளர் சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கி அவரே வந்து எனக்கு எதிராக பேசியிருக்காரு. அது வந்து எனக்கு ரொம்பவும் சங்கடமாக இருக்குது. என்னென்னா, கனிமொழி எம்பி வந்து வரப்போகிறாங்க பஸ்ஸில் அப்படின்னு சொல்லி நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நான் சொல்லியும் கூட சொல்லவே இல்லை நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இது எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி ஷர்மிளா அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியில் வந்து பேசியிருக்காங்க. இந்த நிலையில் அந்த பேருந்தினுடைய உரிமையாளர் துரைக்கண்ணு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து ஷர்மிளாவை பணியிலிருந்து நீக்கலை, ஷர்மிளா அவர்கள் எப்போ விரும்பினாலும் மீண்டும் பணியில் வந்து சேரலாம் அப்படின்னும், இது பற்றி கனிமொழி எம்பி அவர்கள் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஷர்மிளாவுக்கு வேறு வேலை வந்து நாங்கள் வந்து பார்த்து கொடுப்போம், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையுமே நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு கனிமொழி எம்பி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த செய்தி வந்து போய் சேர்ந்திருக்கு கனிமொழி அவர்கள் வாயிலாக.
ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஷர்மிளா அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையுமே நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னும், தற்போது கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு தனியார் பேருந்து நிறுவனங்கள் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஷர்மிளா அவர்கள் எப்போ நினச்சாலும் எங்களுடைய நிறுவனத்தில் பணிபுரியலாம் அப்படின்னு வந்து அழைப்பு விடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் வந்து இப்போது நடந்திருக்கு. அந்த அளவுக்கு ஷர்மிளா அவர்களுடைய பேர் வந்து எல்லார் மத்தியிலும் வந்து போய் சேர்ந்திருக்கு. இது பற்றின அடுத்த கட்ட நிகழ்வு என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் நீங்கள் ஸ்டாலின் அவர்கள் பீகார் போய் இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றாங்க. பங்கேற்றுட்டு சென்னை திரும்பின உடனே இந்த விஷயத்தை கவனித்து இது பற்றி வந்து ஒரு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு துரிதமாக இந்த விஷயத்தில் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கிறதும் நிறையா பேர் மத்தியில் பாராட்டுகளை வந்து பெற்றுட்டு வருது. மேலும் நீங்கள் ஷர்மிளா அவர்களுடைய இந்த விவகாரத்தில் என்ன நடவடிக்கை எடுத்தால் சரியாக இருக்கும், இவர்களுக்கான நியாயம் அப்படிங்கிறது எதுவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அரசாங்கம் அப்படிங்கிறத பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தகவல்களில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.